வெலிமடை டயரபா தோட்டத்தில் மதுபான சாலை ஒன்றில் இடம்பெற்ற தாக்குதலில் உயிரிழந்த இளைஞனின் இறுதிக்கிரியைகள் இன்று இடம்பெற்றன.
வெலிமடை டயபரா தோட்டத்தில் உள்ள மதுபான சாலையில் கடந்த முப்பத்தோராம் திகதி இடம்பெற்ற தாக்குதலில் உயிரிழந்த இளைஞனின் சடலம் நேற்று மாலை உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. சம்பவத்தில் உயிரிழந்த இருபத்தெட்டு வயதான ஜி விஜயகாந்தின் சடலம் டயபரா ஜி எச் பிரிவில் உள்ள அன்னாரின் இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் வீட்டிலிருந்து சடலம் கொண்டு செல்லப்பட்டு டயபரா பொது மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அன்னாரின் இறுதிக்கிரியைகளில் பெருந்திரளானோர் கலந்து கொண்டிருந்ததாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். இதேவேளை இளைஞனின் இறுதிக்கிரியைகளை இன்று மாலை ஆறு மணிக்கு முன்னர் நடத்த வேண்டும் என வெலிமடை நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டிருந்தது. அத்துடன் டயபரா தோட்டத்தில் கண்டன பேரணிகள் மற்றும் ஆர்ப்பாட்டங்களை நடத்துவதற்கும் நீதிமன்றத்தினால் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வெலிமடை, ஊவா பரணகம, பண்டாரவளை உள்ளிட்ட பகுதிகளில் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த காட்சிகள் எமது கேமராக்களில் பதிவாகின. அத்துடன் பல வீடுகளில் கருப்பு கொடிகள் பறக்கவிடப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர்கள் குறிப்பிட்டனர். இந்த சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து டயபரா தோட்ட மக்களால் நேற்று ஆரம்பிக்கப்பட்ட பணி பகிஷ்கரிப்பு இன்றும் தொடர்வதாக எமது செய்தியாளர்கள் குறிப்பிட்டனர். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட இரு சந்தேக நபர்களினதும் விளக்கம் அறியல் எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை நேற்று மீண்டும் நீடிக்கப்பட்டது. வெலிமடை டயபரா சந்தியில் அமைந்துள்ள குறித்த மதுபான சாலையை மூடுமாறு வலியுறுத்தி கடந்த நான்காம் தேதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது.